இது வரைக்கும் யாரெல்லாம் சிக்கன் 65 பொடி கடையில் வாங்கிட்டு இருந்தீங்க? ஆனால் இனிமேல் அப்படி இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொடிகளை வச்சு பாய் வீட்டு கல்யாணத்தில் செய்கிற சிக்கன் 65 அதே டேஸ்ட்டில், அதே ஃப்ளேவரில், அதே மாதிரி செய்யலாமா? இப்போ நான் ஒரு 3/4 கிலோ சிக்கன் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துக்கிறேன். நார்மல் மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். 2 இன்ச் அளவுள்ள பட்டையில் 4 பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, மூணையும் பவுடர் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். ரெட் ஃபுட் கலர் வந்து ஒரு 2 பிஞ்ச் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன், அது ஆப்ஷனல் தான். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட வந்து ஒரு அரை லெமன் ஜூஸ் மட்டும் இதோட ஆட் பண்ணுங்கள். சீடு இருந்தால் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு அரை லெமன் ஜூஸ் மட்டும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் மசாலா வந்து ஃபுல்லாக நல்லா கோட்டாகி வரும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இருக்கு இல்லையா, அதை வந்து இப்படி மேலாப்பில் தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் மேலாப்பில் தூவிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ரெஸ்ட்டில் வச்சா போதும். இப்போ மிக்ஸ் பண்ண வேண்டாம், நம்ம ஃப்ரை பண்ணும்போது மட்டும் கடைசியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் கழித்து ஆயில் நல்லா வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த எள்ளையும் கருவேப்பிலையும் கடைசியாக மிக்ஸ் பண்ணுறோம். ஃப்ரை பண்ணும்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆயில் மிதமான ஹீட்டில் இருக்கும்போது நம்ம சிக்கனை வந்து ஒன்று ஒன்றா போட்டு நல்லா 2 சைடும் சிக்கன் போட்ட உடனே வந்து கரண்டியில் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா சிக்கனில் இருக்க மசாலாலாம் வந்து உடஞ்சி வந்துடும், அதாவது சிக்கன்லேருந்து பிரிஞ்சு வந்துடும். ஆயிலில் சிக்கன் போட்டதுக்கப்புறமா ஒரு 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு சிக்கனுக்கு மேலே இந்த மாதிரி தூவிட்டிங்கன்னா அந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்து இந்த ஆயிலில் மிக்ஸ் ஆகி சிக்கனுக்கு ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ சிக்கன் ஒரு சைடு நல்லா ஒரு 4-5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வெந்து வரணும். வெந்ததுக்கப்புறமா சிக்கனை வந்து இன்னொரு சைடு வந்து திருப்பி போடுங்க. 2 சைடும் நல்லா பொன்னிறமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் சிக்கன் இந்த மாதிரி பொன்னிறமாக வெந்து வந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியில் கருகிரும், உள்ள சிக்கன் வேகாமல் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் அடுத்த செட்டு சிக்கன் பொரிக்கும் போதும் இதே மாதிரியே ஒரு 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி வேகும்போது மேலாப்பில் தூவி விடுங்க. அதனால் ரொம்ப ஸ்பைசி ஆகும்னு நினைக்காதீங்க, அந்த மாதிரியெல்லாம் இருக்கவே இருக்காது. ஃப்ளேவர் மட்டும் சூப்பராக இருக்கும். அதாவது பாய் வீட்டு கல்யாணத்தில் செய்கிற அதே சிக்கன் 65 அதே டேஸ்ட்டில், அதே ஃப்ளேவரில், அதே மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.